ஆமா பனம்பல அந்த எல அப்போ என்ன அன்பார்ந்த நாடக கலா ரசி திருக்கை குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய எங்கள் கலை அன்பர் பழனி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த சுற்று வட்டாரத்துல எங்க நாடகம் நடந்தாலும் சிறப்பா வந்து செயலாற்றக்கூடிய ஐயா அவர்கள் நன்றி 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 எல்லாருக்கும் அடிக்கிறாரு அவருக்கு அடிக்கிறதுக்கு ஆளு இல்லை அன்பு உள்ளம் கொண்ட பழனி ஐயா அவர்களுக்கு எங்கள் கடைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம் இதோ எங்கள் கம்பெனி ஆசிரியர் அடிய நினைக்காகவும் மிருதங்க மாஸ்டர் அனைவருக்கும் ரூபாய் ஐநூறு ஐநூறு வாரி வழங்கிருக்கிறார் அன்பு உள்ளம் கொண்ட பழனி ஐயா அவர்களுக்கு எங்கள் கரைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம் அவன நான் நான் ஓம்பை போறேன் வா உள்ள வெச்சிங்கடா நீ அடிச்சனா அடிச்சனா பாம்ப கலகல ஆடாதடா நான் ஓம்பை தான்டா

தமிழ்நாடு சரிதா இது எத்தனை நாடுக்குள்ளே

விருந்துகள் வளர்த்துக்கோங்க ஒரு